வா மனிதா, அஷ்டமாசித்து ஆதிக்குருகுலம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. அஷ்டமாசித்து கலைகளில் நாம் தொடர்ந்து பதிவுகளை பார்க்குறோம். காற்றை நம் உடலுக்குள் இழுத்து அது வெளிப்படும் போது சுத்தமாக இருக்கச் செய்தல். அப்படி சுத்தமாக இருக்குமேயானால் நாம் காற்றை எளிதாக வசப்படுத்தி விட முடியும். காற்று நமக்கு எளிதாக வசமானால் பறக்கின்ற அந்த விந்தை, அந்த வித்தை நாம் லாபகமாக கையாள முடியும். அன்பு சீடர்களே, ஒவ்வொன்றையும் நான் தருகின்ற அந்த பாட முறைகளை சரியான முறையிலே உள்வாங்கி நீங்கள் மூச்சுக்காற்றை தன் வசப்படுத்துகின்ற அந்த நிலையை நீங்கள் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமாக கவனிக்கணும். தேவை உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம், அஷ்டமாசித்துகளை பெற்றுக்கொள்ளலாம்.